Hello friends, welcome back to Master Plan T N P S C. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கரோனா வைரஸ் பற்றிய T N P S சியில் என்னென்ன வினாக்கள்லாம் கேட்பாங்க, இந்த கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டினில் கேட்பாங்க இல்லையா, அந்த வினாக்கள் தான் வந்து எடுத்திருக்கேன். மொத்தமாக நான் வந்து ஒரு செவன்ட்டி டூ கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முதன் முதலாக கரோனா வைரஸ் எந்த நாட்டை பாதிக்கப்பட்டது அப்படின்னா சீனால தான் வந்து முதன் முதலாக பாதிக்கப்பட்டது. ஸோ அதில் வந்து வூஹான் மாகாணம் அப்படின்ற இடத்துல தான் வந்து பாதிக்கப்பட்டது. சரிங்களா? அடுத்தது கொரோனா வைரஸின் பேர் என்ன, இந்த நோயோட பேர் என்ன அப்படின்னா கோவிட் நைன்டீன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைத்தாங்க. ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எண்டில் வந்து டிசம்பர் தேர்ட்டி ஒன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்ததுனால கோவிட் நைன்டீன் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. சரிங்களா? அடுத்ததா கொரோனா வைரஸ் எந்த வைரஸின் உருமாறுதல் அப்படின்னா சார்ஸ் கோவ் டூ அப்படின்ற வைரஸோட உருமாறுதல். சரிங்களா? அடுத்ததா நான்காவது கொஸ்டின், குணமடைந்த கோவிட் நைன்டீன் நோயாளிகளிடம் இருந்து ஆபத்தான நிலையில் இருக்கும் ஒரு கொரோனா வைரஸ் நோயாளிக்கு ரத்தம் மாற்றப்படும் மருத்துவ சிகிச்சைக்கு என்ன பெயர் அப்படின்னா பிளாஸ்மா சிகிச்சை முறை. சரிங்களா? ஓகே, அடுத்தது ஐந்தாவது கொஸ்டின், கொரோனா வைரஸ் ஏற்பட்டு அது அறிகுறிகள் காட்டுவதற்கு எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்ளும் அப்படின்னா பதினான்கு நாட்கள் எடுத்துக்கொள்ளும். சரிங்களா? ஓகே, அடுத்ததான் ஆறாவது கொஸ்டின், கொரோனா வைரஸ் எவ்வாறு பரவுகிறது அப்படின்னா ஒரு மீட்டருக்கு குறைவான இடைவெளியில் இருக்கும்போது தான் வந்து கொரோனா வைரஸ் வந்து பரவுகிறது. சரிங்களா? அடுத்ததாக கரோனா வைரஸ் எந்த வகை குடும்பத்தை சார்ந்தது அப்படின்னா நீடோ வைரஸ் அப்படின்ற வைரஸ் குடும்பத்தை சார்ந்தது. அடுத்ததா எட்டாவது கொஸ்டின், உலக சுகாதார நிறுவனம் கரோனா வைரஸுக்கு கோவிட் நைன்டீன் என்ற பெயரை எந்த நாளில் அறிவித்தது அப்படின்னா பிப்ரவரி லெவன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டில தான் வந்து கோவிட் நைன்டீன் அப்படின்ற பேர் கொடுத்துச்சு உலக சுகாதார நிறுவனம். சரிங்களா? அடுத்த ஒன்பதாவது கொஸ்டின், கொரோனா வைரஸ் என்ற பெயர் எந்த மொழி சொல் அப்படின்னா லத்தீன் சொல் தான் வந்து கரோனா வைரஸ் அப்படின்ற பெயர் வந்து லத்தீன் மொழிச்சொல். கரோனா அப்படின்னா லத்தீன் மொழிச்சொல். அடுத்தது தாவர அடிப்படையிலான கோவிட் நைன்டீன் தடுப்பூசியை பயன்படுத்துவதற்கு அங்கீகாரம் வழங்கிய முதன் முதலில் நாடு எந்த நாடு அப்படின்னா கனடா நாடு தான் வந்து தாவர அடிப்படையிலான கோவிட் நைன்டீன் தடுப்பூசியை பயன்படுத்துவதற்கு அங்கீகாரம் அளித்தது. அடுத்ததாக பதினோராவது கொஸ்டின், கொரோனா வைரஸிற்கு முக்கிய அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னா காய்ச்சல், இருமல், மூச்சு விடுதலில் சிரமம் இருந்தால் இது வந்து கொரோனா வைரஸுக்கான அறிகுறிகள். சரிங்களா? ஓகே, அடுத்ததாக பன்னிரெண்டாவது கொஸ்டின், கரோனா வைரஸ் நுண்ணோக்கியில் பார்க்கும்போது அதன் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா நுண்ணோக்கியில் வந்து கிரீடம் வடிவில் இருக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்ததா உலகின் முதல் முதலில் கொரோனா பரவியிடம் சீனா, ஊகான் எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? அவங்க அவங்க அந்த ஏரியால இருந்தா பரவுச்சு.
அடுத்ததாக தமிழகத்தில் இரண்டாம் அலையின் ஊரடங்கின் போது எப்போது தொடங்கியது அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கியது இரண்டாம் அலையான ஊரடங்கு. அடுத்ததாக பதினைந்தாவது கொஸ்டின், கோவிட் நைன்டீன் வைரஸ் தடுப்பு நடவடிக்கையாக இந்திய அரசு மேற்கொண்ட மிக பெரிய தடுப்பூசி இயக்கம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் வந்து கோவிட் நைன்டீனுக்கு எதிரான தடுப்பூசி இயக்கம் வந்து தொடங்கியது. சரிங்களா? அடுத்ததாக முதன் முதலில் தடுப்பூசி திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார் அப்படின்னா நரேந்திர மோடி அவர்கள் தான் வந்து தொடங்கி வைத்தாங்க. சரிங்களா? அடுத்ததாக பதினேழாவது கொஸ்டின், தமிழகத்தில் முதன் முதலில் தடுப்பூசி திட்டத்தை எங்கு தொடங்கி வைக்கப்பட்டது அப்படின்னா மதுரையில தான் வந்து முதன் முதல்ல தடுப்பூசி திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. அடுத்ததாக பதினெட்டாவது கொஸ்டின், இந்தியாவிலே கர்ப்பிணி தாய்மார்களுக்கு அதிக அளவில் தடுப்பூசி செலுத்திய மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடு தான். சரிங்களா? தமிழ்நாடு தான். ஓகே, அடுத்ததா பத்தொன்பதாவது கொஸ்டின், தமிழகத்தில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு நூறு சதவீதம் தடுப்பூசி போட்ட முதல் மாவட்டம் எது அப்படின்னா அரியலூர் மாவட்டம் தான் வந்து நூறு சதவீதம் தடுப்பூசி போட்ட மாவட்டம் கர்ப்பிணி பெண்களுக்கு. அடுத்த இருபதாவது கொஸ்டின், கொரோனா தொற்று இந்தியாவிற்கு வந்த தேதி வந்து மார்ச் ஏழு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் இந்தியாவிற்குள் கொரோனா வைரஸ் அப்படின்ற ஒரு தொற்று வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்த இந்தியாவின் முதல் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டது மார்ச் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபது. அதாவது ஊரடங்கு அப்படின்றது வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒன் டே டூ டேஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் முழு ஊரடங்கு அறிவிச்சது வந்து மார்ச் இருபத்தஞ்சுல இருந்து தான். சரிங்களா? முதல்ல ஸ்டார்ட் பண்ணது மார்ச் இருபத்தி ரெண்டுல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அடுத்ததா தமிழ்நாடு கோவிட் நைன்டீன் தொற்றுக்கான முதல் கேஸ் பதிவா பதிவான நாள் வந்து மார்ச் ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுலே வந்து தமிழ்நாட்டில் முத முதல்ல கோவிட் நைன்டீன் தொற்றுக்கான கேஸ் வந்து பதிவாயிருச்சு. அடுத்து தடுப்பூசி செய்யப்படு செய்யப்படும் தமிழக வலைத்தளங்கள், அதாவது தடுப்பூசியை வந்து நம்ம யார் யாரெல்லாம் போட்டிருக்காங்க, இல்லை அதை டீட்டெயிலு எத்தனை பேர் கொரோனா இருக்காங்க, ஸோ இதெல்லாம் எங்கே கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா கோவின் இணையதளம் அப்படின்னு இணையதளம் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஆரோக்கிய சேது அப்படின்ற செயலி ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் உமாங் செயலி அப்படின்ற செயலி ஸ்டார்ட் பண்ணாங்க. சரிங்களா? அடுத்ததாக கொரோனா தொற்று அதிகம் உள்ள மாநிலம் எது அப்படின்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் தான் அதிகமான தொற்று இருக்குது. அடுத்ததாக கொரோனா தொற்றில் தமிழகம் எத்தனையாவது இடம் அப்படின்னா இரண்டாவது இடத்துல இருக்குது. அடுத்ததாக தமிழ்நாட்டில் கொரோனா தொற்று பதி பாதிப்பில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் மாவட்டம் எது அப்படின்னா சென்னை மாவ சென்னை தான் வந்து முதலிடத்துல இருக்குது. அடுத்ததான் நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் முதன் முழு அலையின் ஊரடங்கு எப்போது பிறப்பிக்கப்பட்டதுன்னா மார்ச் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது தான் முதல் முழு ஊரடங்கு அறிவிக்கப்பட்டது. சரிங்களா? அடுத்ததான் இந்தியாவை சேர்ந்த மிகப்பெரிய தடுப்பூசி உற்பத்தி நிறுவனம் எது அப்படின்னா பயாலஜிக்கல் இ ஹைதராபாத். இது வந்து ஹைதராபாத்தில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகின் முதல் கொரோனாவுக்கு எதிரான டிஎன்ஏ தடுப்பு மருந்து என்ற பெருமையை பெற்றது எது அப்படின்னா சைக்கோ டி தடுப்பு மருந்து தான் வந்து டிஎன்ஏ தடுப்பு மருந்து. சரிங்களா? அடுத்ததான் நெக்ஸ்ட் கொஸ்டின், சைக்கோ டி தடுப்பு மருந்து தயாரிக்கும் நிறுவனம் எது அப்படின்னா சைடஸ் கேடிலா. ஓகேவா? அடுத்ததான் முப்பத்தி ஓராவது கொஸ்டின், இந்தியாவிலே தயாரிக்கப்படும் அனுமதி வழங்கப்பட்ட இரண்டாவது தடுப்பூசி எது அப்படின்னா சைடஸ் தடுப்பூசி.
நெக்ஸ்ட் கொஸ்டின் முப்பத்தி இரண்டு, இந்தியாவில் வயது வந்தோருக்கு பனிரெண்டு வயதிற்கு மேற்பட்ட சீரார்களுக்கும் தடுப்பூசி செலுத்தல் ஒப்பந்தம் ஒப்பந்தம் அளிக்கப்பட்ட நிறுவனம் எது அப்படின்னா சைலஸ் கேடிலா நிறுவனம். சரிங்களா? ஓகே, அடுத்ததா முப்பத்தி மூன்றாவது கொஸ்டின், மூக்கு வழியே செலுத்தும் தடுப்பூசியான ஸ்ப்ரே தடுப்பூசியை தயாரித்த நிறுவனம் எது அப்படின்னா பாரத் பயோடெக் நிறுவனம். சரிங்களா? அடுத்த முப்பத்தி நான்காவது கொஸ்டின், எம்ஆர்என்ஏ தடுப்பூசியை உருவாக்கிய தயாரிப்பு நிறுவனம் எது எது அப்படின்னா புனேயில் உள்ள ஜெனோவா அப்படின்ற நிறுவனம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் தடுப்பூசிகள் எவை அப்படின்னா பைசர், மாடர்னா, ஜார் ஜான்சன், அதுக்கப்புறம் ஜான்சன் அண்ட் ஜான்சன் ரெண்டுமே சேர்ந்து ஒன்று தான். ஸோ இது வந்து அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் தடுப்பூசிகள். அடுத்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஒன்றாம் தேதி முதல் மத்திய அரசின் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் கொரை கொரோனா ஊசி தடுப்பூசி திட்டத்தின் பெயர் என்ன அப்படின்னா அனைவருக்கும் தடுப்பூசி திட்டம். பதினெட்டு வயதுக்கு மேலே இருக்கிற எல்லாருக்குமே வந்து மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து போட ஆரம்பித்தாங்க. இது வந்து அனைவருக்கும் தடுப்பூசி திட்டம். அடுத்ததான் முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், கொரோனா வைரஸ் தடுப்புக்காக இந்தியாவில் கண்டறியப்பட்ட கோவாக்சின் மருந்தை மனிதர்கள் மீது செலுத்தும் சோதனை தமிழகத்தில் எந்த நாள் நிகழ்ந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபது ஜூலை இருபத்தி ஒன்றில் நிகழ்ந்தது. சரிங்களா? அடுத்ததான் முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், கோவிட் நைன்டீன் தடுப்பு மருந்துக்கான முதல் கட்ட மற்றும் இரண்டாம் கட்ட பரிசோதனைகள் நடத்துவதற்காக மருத்துவ ஆராய்ச்சிக்கான இந்திய கவுன்சில் தேர்ந்தெடுத்த மொத்த இடங்கள் எத்தனை இடங்கள் அப்படின்னா பனிரெண்டு இடங்களை தேர்ந்தெடுத்தது. சரிங்களா? அடுத்த முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், இந்தியாவில் முதல் கோவிட் நைன்டீன் தடுப்பூசியான கோவாக்சின் தடுப்பு மருந்தை முதன் முதலில் செலுத்திய மாநிலம் எது அப்படின்னா மாநிலம் இல்லை, இது வந்து யூனியன் பிரதேசம். செலுத்தியது எது அப்படின்னா புதுடெல்லி தான் வந்து செலுத்தியது. சரிங்களா? அடுத்ததான் நாற்பதாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் பதினைந்து அன்று நாட்டின் முதன் முதலில் செலுத்தப்படும் கொரோனா தடுப்பூசியின் பேர் என்ன அப்படின்னா B B V one fifty two COVID vaccine. சரிங்களா? அடுத்ததான் நாற்பத்தி ஓராவது கொஸ்டின், இந்தியாவின் முதல் கொரோனா வைரஸ் தடுப்பூசியை தயாரித்த நிறுவனம் எது அப்படின்னா பாரத் பயோடெக். நெக்ஸ்ட் நான் ஃபார்ட்டி டூ, கோவிட் நைன்டீன் நோய்க்கான ஜெர்மன் நிறுவனமான பயோ என்டெக் மற்றும் அமெரிக்கா பர் பர்மா நிறுவனமான பைசருடன் இணைந்து உருவாக்கிய தடுப்பூசியின் பேர் என்ன அப்படின்னா பிஎன்டி ஒன் சிக்ஸ்டி டூ. சரிங்களா? ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்த முப்பத்தி மூன்றாவது question, H one N one virus கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ஆண்டு தான் H one N one virus கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்ததா ஏரியன் ஃப்ளூ கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் வருடம் கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்ததா ஹாங்காங் ஃப்ளூ கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹெச்ஐவி எய்ட்ஸ் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு. அடுத்ததா பன்றி காய்ச்சல் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. நெக்ஸ்ட் வந்து கோவிட் நைன்டீன் வைரஸ் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது.
ஓகே, அடுத்த நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், கோவிட்ஷீல்டு தடுப்பூசியை தயாரித்த நிறுவனம் எது அப்படின்னா சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி தான் வந்து கோவிட்ஷீல்டு தடுப்பூசியை தயாரித்தது. அடுத்த ஐம்பதாவது கொஸ்டின், கோவாக்சின் தடுப்பூசியை தயாரித்த நிறுவனம் எது அப்படின்னா பாரத் பயோடெக் நிறுவனம் தயாரித்தது. இது வந்து ஹைதராபாத்தில் இருக்கு. சரிங்களா? அடுத்ததாக நோவாவேக்ஸ் தடுப்பூசியை தயாரித்த நிறுவனம் சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, இது இந்தியா தான். அடுத்த மாடர்னா தடுப்பூசி எந்த நாட்டை சார்ந்ததுன்னா அமெரிக்கா. அது வந்து பொறுத்துகளை கேட்கலாம், தடுப்பூசி பேரை கொடுத்து எந்த நாடு அப்படின்னு சொல்லி கேட்கலாம், நீங்கள் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்ததாக ஸ்புட்னிக் தடுப்பூசி ரஷ்யாவை சார்ந்தது. சரிங்களா? ரஷ்யா நாட்டை சார்ந்தது. அடுத்த ஐம்பத்தி நான்காவது கொஸ்டின், கோவிட் நைன்டீன் விழிப்புணர்வு விழிப்புணர்வு பயன்படுத்த இந்த அறிமுகப்படுத்தி ஆரோக்கிய நம்மளை சுற்றி வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த கோவி ஆரோக்கிய சேது செயலி மூலமாக கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? ஒரு கிலோமீட்டரில் எவ்வளோ பேர் வந்து கோவிட் நைன்டீன் பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த செயலியை யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்ததாக சார்க் நாடுகள் கோபுரத்தின் அவசர நிதி உதவிக்கு இந்தியா எத்தனை மில்லியன் டாலர் நிதி உதவி அளித்துள்ளது அப்படின்னா பத்து மில்லியன் டாலர் நிதி உதவியை இந்தியா வந்து அளித்துள்ளது. சரிங்களா? அடுத்ததா ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டின், கரோனா வைரஸ் ஒரு தொற்று நோயாக அறிவித்த முதல் மாநிலம் எது அப்படின்னா ஹரியானா தான் அறிவிச்சது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். அடுத்ததாக கோவிட் நைன்டீன் முழு விரிவாக்கம் என்ன அப்படின்னா corona virus disease of two thousand nineteen. இதுதான் வந்து கோவிட் நைன்டீனுக்கான ஃபுல் ஃபார்ம். சரிங்களா? அடுத்ததாக கரோனா வைரஸ் என்பது நோய் கண்டறிவதற்கான சோதனையின் பெயர் என்ன அப்படின்னா கொரோனா வைரஸை நோயை கண்டறிவதற்கான சோதனையின் பெயர் என்ன அப்படின்னா ஆர்டிபிசிஆர் சோதனை அப்படின்ற சோதனை தான் பண்ணுவாங்க, ஆர்டிபிசிஆர் சோதனை. சரிங்களா? அடுத்ததாக கோவிட் நைன்டீன் மனித உடலில் எந்த பகுதியை பாதிக்கும் அப்படின்னா நுரையீரல் பகுதியை பாதிக்கும். சரிங்களா? ஓகே. அடுத்து கரோனா வைரஸ் காரணமாக முழுவதுமாக முடக்கப்பட்ட இந்தியாவின் முதல் மாநிலம் எது அப்படின்னா ராஜஸ்தான் மாநிலம் தான் முதல் மாநிலம் வந்து முதன் முதலாக ஒடுக்கப்பட்ட மாநிலம் கொரோனா வைரஸ் காரணமாக. சரிங்களா? அடுத்த அறுபத்தி ஓராவது கொஸ்டின், கொரோனா வைரஸ் நோய் காரணமாக ஏற்பட்ட மூன்று கட்ட ஊரடங்கு எத்தனை நாட்களை கொண்டது அப்படின்னா ஐம்பத்தி நான்கு நாட்களை கொண்டது. ஆன்சர் இங்கே இருக்கு, ஐம்பத்தி நான்கு நாட்களை கொண்டது. சரிங்களா? ஐம்பத்தி நான்கு நாட்களை கொண்டது. ஓகே, ஃபிஃப்டி ஃபோர் டேஸ், ஐம்பத்தி நான்கு நாட்கள் கொண்டது. அடுத்ததாக அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின், இந்தியாவின் கரோனா வைரஸ் காரணமாக ஒரு நாள் முழு ஊரடங்கு எந்த நாளில் அமல்படுத்தப்பட்டது அப்படின்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுல அமல்படுத்தப்பட்டது. மார்ச் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது. அடுத்ததாக அறுபத்தி மூணாவது கொஸ்டின், கோவிட் நைன்டீன் தொற்றுக்கு எதிராக இந்தியாவின் முதலாவது உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஆர்பிடி புரத துணை அலகு தடுப்பூசி எது அப்படின்னா கார்போவேக்ஸ்.
கார்பிவாக்ஸ் கார்பாவேக்ஸ். சரிங்களா? அடுத்ததாக கோவிட் நைன்டீன் ஒரு தொற்று நோயாக அறிவித்த நிறுவனம் எது அப்படின்னா உலக சுகாதார நிறுவனம் தான் வந்து ஒரு தொற்று நோயாக அறிவித்தது. அடுத்த உலகின் முதல் ஊசி இல்லாத கோவிட் நைன்டீன் தடுப்பூசி எது அப்படின்னா சைகோ டி. சரிங்களா? அடுத்ததாக நாடு தழுவிய ஆயுஷ் கோவிட் நைன்டீன் ஆலோசனை ஹெல்ப்லைன் தொலைபேசி எண்ணை கூறுக. அந்த எண்ணெய் என்ன எண் அப்படின்னா ஒன் ட்ரிபிள் ஃபோர் த்ரீ. சரிங்களா? ஒன் ட்ரிபிள் ஃபோர் த்ரீ இந்த எண் மூலமாக தான் வந்து ஆயுஷ் கோவிட் நைன்டீன் ஆலோசனை ஹெல்ப்லைன். அடுத்த சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்டுள்ள வீடியோ போட்டியின் பேர் என்ன அப்படின்னா my life my yoga அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு போ கொரோனா வைரஸ் காரணமாக இந்த இதையும் இதையும் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து கொரோனா வைரஸ்க்காக சர்வதேச யோகா தினத்தில் வந்து ஒரு போட்டி நடத்தியிருப்பாங்க, அந்த வீடியோ போட்டி. அதுக்கு வந்து my life my yoga. சரிங்களா? அடுத்ததாக கோவிட் நைன்டீன் காலத்தில் உலகம் முழுவதும் உள்ள இந்திய குடிமக்களை மீட்பதற்காக இந்திய கடற்படையால் துவக்கப்பட்ட திட்டத்தின் பேர் என்ன அப்படின்னா operation Samudra Setu. Next question, பின்வருவற்றில் எது ஆர்டிபிசிஆர் கொரோனா பரிசோதனையின் சரியான முழு வடிவம் அப்படின்னா reverse transcription polymerase chain reaction. சரிங்களா? அடுத்ததாக எழுபதாவது question, East Asia and Pacific in the time of COVID nineteen என்ற தலைப்பிலான அறிக்கையை வெளியிட்ட பன்னாட்டு அமைப்பு எது அப்படின்னா உலக வங்கி தான் அறிவிச்சது. அடுத்ததான் நெக்ஸ்ட் கொஸ்டின், நானோ துகள்கள் தடுப்பூசி எது அப்படின்னா கோவோவேக்ஸ் தான். சரிங்களா? அடுத்தா லாஸ்ட் கொஸ்டின், கோவிட் நைன்டீன் தொற்றுக்கு எதிரான மோசமான விளைவுகளை தடுக்கும் மாத்திரை எது அப்படின்னா பாக்ஸ்லோவிட் பைசர் மருந்து தடுப்பூசி தான் வந்து மோசமான விளைவுகளை தடுக்கும் மாத்திரை, பைசர் மருந்துன்னு சொல்லுவாங்க அதை. ஓகே, இது இல்லாமல் வந்துட்டு இந்த கோவிட் நைன்டீனில் வந்து தடுப்பூசி முத முதல்ல செலுத்தினவங்க பேர் அது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அந்த தெரி அந்த கோவிட் நைன்டீன் தடுப்பூசியை முத முதல்ல செலுத்திக்குவாங்க, அவங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஏன்னா அந்த கொஸ்டின் தான் நான் எடுக்கலை, அதை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் தெரிஞ்சிருந்தால் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you friends, thanks for வாட்சிங்.